வந்தே மாதரம். பிரதமர் மோடியுடன் இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி செல்ஃபி எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருந்தார். அதையொட்டி சர்ச்சையான பதிவை வெளியிட்டிருக்கிறார் பாஜக மூத்த தலைவரான சுப்பிரமணியம் சுவாமி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் நாட்டில் ஏற்கனவே ஒரு இத்தாலியன் லேடி இருக்காங்க, இத்தாலியன் லேடி இருக்காங்க. அவங்க வந்து இத்தாலியன், அவங்க ஹஸ்பண்டை டெஸ்பாச் பண்ணிட்டாங்க, அவங்க ஹஸ்பண்டை டெஸ்பாச் பண்ணிட்டாங்க, அவங்க ஹஸ்பண்டை டெஸ்பாச் பண்ணிட்டாங்க. அதனால் எங்களுக்கு இன்னொரு இத்தாலியன் லேடி வேண்டாம். அந்த அம்மா வேறு டைவர்ஸ் ஆனவங்க, இவர் வேறு மனைவி இல்லாதவர், அதனால் வேணாம் அப்படின்னு போட்டார். அதனால் திருச்சி வேலுசாமி அவர்களே, ஐயா திருச்சி வேலுசாமி அவர்களே மாட்டிக்கினார். மோகன்ராஜ் சுட்டான், மோகன்ராஜ் கை காலை உடைச்சான், மோகன்ராஜ் தான் எல்லாம், மோகன்ராஜ் அடியாள், கையை காலை உடைக்கிறதுக்கு தான் வேலை. ஆய் ஓய் ஆய் ஓய், அப்பாவி சாந்தன் அப்பாவி சாந்தன் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அந்த உங்கள் சுப்பிரமணிய சாமியே சொல்லிட்டார், Italian lady dispatch their husband. என்னது? Italian lady dispatch their husband. English தெரியலனா யாராவது தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. திருச்சி வேலுசாமியை விட்டாதங்க சார் சுப்பிரமணிய சாமியை. அந்த டெஸ்பாச் தேர் ஹஸ்பண்ட் யார், அந்த இத்தாலியன் லேடி யாருங்கிறதையும் கண்டுபிடிக்க சொல்லி மோடியை போட்டு உருவ சொல்லுங்கள் அவரை. என்ன சுப்பிரமணிய சாமி சும்மா லேஸ் போட்ட ஆள் கிடையாது. நீங்களும் கதறி கதறி பார்த்தீங்க, ஒன்றும் நடக்கல. ஆனால் இப்போது Italian lady dispatch their husband அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால் மோடிக்கிட்ட என்ன அது என்ன அர்த்தம் அப்படின்னு கேளுங்க. சதானா ஜெய்ஹிந்த்.